வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் இரண்டு மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி இருபது டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் இரண்டு அரை ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த மூன்று வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தேழு மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். சிம்ம ராசி. கடந்த ஒன்று அரை வருடங்களாக கண்டக சனி நடத்தி வருகிறீர்கள். மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் உங்கள் பத்தாவது வீட்டில் சாதகமற்ற குரு பகவான் பெயர்ச்சி காரணமாக பல சவால்களை எதிர்கொண்டுள்ளீர்கள். இந்த நிலை மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீடிக்கும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனைவி மற்றும் மாமியார்களுடன் தவறான புரிதல்கள் உருவாகலாம் மற்றும் அலுவலக அரசியல் உங்கள் பணி வாழ்க்கையை பாதிக்கலாம். நிதி கவலைகள் அதிகரிக்கலாம். ரியல் எஸ்டேட் திட்டங்கள் தாமதமாகலாம். ஊக வணிகத்தை தவிர்க்கவும். இந்த பிரச்சனைகள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீடிக்கும். இருப்பினும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குரு பகவான், ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகளால் விஷயங்கள் மேம்படும். நீங்கள் அஷ்டம சனியில் இருந்தாலும் முதல் ஆண்டில் சனியால் ஏற்படும் பிரச்சினைகள் குறைவாக இருக்கும். குரு மற்றும் ராகு ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஆண்டின் இரண்டாம் பாதியில் நல்ல பலன்களை தருவார்கள். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் நீங்கள் உறவு பிரச்சினைகளை தீர்ப்பீர்கள். வேலையில் முன்னேற்றம் மற்றும் மேம்பட்ட நிதி நிலைமை எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் பங்கு வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் நல்ல லாபம் பெறுவீர்கள். மேலும் புதிய வீடு வாங்கி குடியேறுவீர்கள். ஒட்டுமொத்தமாக மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து ஆண்டின் இரண்டாம் பாதியில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். ஹனுமான் சாலிசாவை கேட்பது இந்த சோதனை கட்டத்தில் நம்பிக்கையை பெற உதவும். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலம் சவாலானதாக இருக்கும். உங்கள் ஏழாம் வீட்டில் சனி பகவான் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். மேலும் உங்கள் மனைவி மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் எச்சரிக்கையாக இருங்கள். சிக்கல்கள் மற்றும் நீண்ட மீட்பு நேரங்கள் சாத்தியமாகும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். எனவே உங்களிடம் போதுமான காப்பீடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் எட்டாம் வீட்டில் உள்ள சனி மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் அதிகரிக்கும். ஆனால் குரு மற்றும் ராகு நல்ல ஆரோக்கியத்தை ஆதரிப்பார்கள். இந்த காலம் அறுவை சிகிச்சைக்கு பாதுகாப்பானது. சுதர்சன மகா மந்திரம் மற்றும் ஹனுமான் சாலிசாவை உச்சரிக்கவும். உங்கள் ஏழாம் வீட்டில் சனி, உங்கள் பத்தாம் வீட்டில் குரு பகவான், உங்கள் எட்டாம் வீட்டில் ராகு மற்றும் உங்கள் இரண்டாம் வீட்டில் கேது ஒரு சவாலான கலவையை உருவாக்குகிறார்கள். உங்கள் மனைவி மற்றும் மாமியார்களுடன் கடுமையான மோதல்கள் மற்றும் சண்டைகள் ஏற்படலாம். மேலும் அவர்களின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும். சுப காரிய நிகழ்ச்சிகளை நடத்துவதில் தாமதம் மற்றும் தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். மேலும் புதிய வீட்டிற்கு செல்வதற்கான முயற்சிகள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை தாமதமாகும். குரு பகவான், ராகு, கேது பெயர்ச்சிகளுக்கு பிறகு ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் நிலைமை சீராகும். குடும்ப பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீரும். குறிப்பிடத்தக்க நிவாரணம் தருகிறது. உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு திருமணத்தை முடிப்பீர்கள் மற்றும் சுப காரிய நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். புதிய வீட்டிற்கு செல்வது வெற்றிகரமாக இருக்கும். மேலும் உங்கள் குடும்பம் சமூகத்தில் நல்ல பெயரை பெறும். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலம் சோதனை கட்டமாக இருக்கும். உங்கள் ஏழாம் வீட்டில் சனி இருப்பதால் உடல்நலப் பிரச்சினைகள் மற்றும் நெருங்கிய நண்பர்களுடன் கடுமையான பிரச்சினைகள் ஏற்படலாம். இதனால் உங்கள் படிப்பில் ஆர்வம் குறையும். புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற தீய பழக்கங்களில் சிக்குவதை தவிர்க்கவும். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நிலைமை மேம்படும். குரு பகவான் உங்கள் பதினோராம் வீட்டில் உயர்கல்விக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவார். நீங்கள் கடந்த கால தவறுகளை அடையாளம் கண்டுகொள்வீர்கள் மற்றும் கல்விக்காக வேறு நகரம் அல்லது நாட்டிற்கு இடம் மாறலாம். விளையாட்டில் ஈடுபடுபவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். மேலும் ஒரு நல்ல பள்ளி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேர வாய்ப்பு உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் பாதி மே மாதம் வரை வழக்குகள் மற்றும் வழக்குகளுக்கு நன்றாக இல்லை. மறைந்த எதிரிகளின் சதியால் நீங்கள் பலியாகலாம். பலவீனமான மகாதசா நடத்தினால் அவதூறு மற்றும் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். விவாகரத்து, குழந்தை காவலில் அல்லது ஜீவனாம்சம் வழக்குகளில் உணர்ச்சி காயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். கிரிமினல் குற்றச்சாட்டுகள் மற்றும் சாதகமான தீர்ப்புகளில் இருந்து விடுதலையை அடைவதன் மூலம் உங்களை பாதுகாத்துக் கொள்ள நல்ல ஆதாரங்களை காண்பீர்கள். இழந்த பெயரும் புகழும் திரும்ப பெறப்படும். மேலும் நீங்கள் பாதிக்கப்பட்டதற்காக மொத்தத் தொகையை பெறலாம். ஒட்டுமொத்தமாக ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நீங்கள் முன்னேற்றம் கண்டு மகிழ்ச்சியடைவீர்கள்.
ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலம் நன்றாக இல்லை. சதி, அலுவலக அரசியல், வதந்திகள் மற்றும் இணைய ட்ரோல்கள் உங்கள் நற்பெயரை பாதிக்கும். கடுமையான வார்த்தைகள் அல்லது தீவிர வாதங்கள் பின்னடைவை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் வெளியான திரைப்படங்கள் தோல்வியடையக்கூடும். மேலும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அல்லது விநியோகஸ்தர்கள் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை அபாயங்களை தவிர்க்க வேண்டும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் பதினோராவது வீட்டில் உள்ள குரு பகவான் காரியங்களை கணிசமாக மேம்படுத்தும். உங்களை நிரூபிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். கடந்த கால உழைப்புக்கான விருதுகளை பெற்று தொழிலில் நற்பெயரையும் புகழையும் பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.